என்ன ஆப்போசிட் டீமோட கம்பேர் பண்ணிக்கிருக்க, தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி மகேந்திர சிங் தோனி டபக்குன்னு தூக்கி அடிச்சாப்புல. லைட்டாக அப்புறம் கண்ட்ரோல் பண்ணிட்டு நார்மலாக பேசுனது. பிரச்சனை இருக்குது டீமில், அதுக்காக உடனே அப்படியே ஓட முடியுமா என்னன்றதை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி மகேந்திர சிங் தோனி அவர்கள் பேசின விஷயங்கள். Boys and girls, my guy from Bala. Mahendra Singh Dhoni அவர்கள் என்ன சொல்லிக்கிறாப்புல, எடுத்த உடனே ஃபஸ்ட்டு அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, என்ன தலைவர் அவர்களே வாங்க மகேந்திர சிங் தோனி, சில விஷயங்கள் உங்களுக்கு சரியாக போகலை போல், இன்றைக்கி நைட்டு சரியில்லை போல. என்னென்னு இன்றைக்கி நைட்டா பல நைட்டு நாங்கள் தோற்றுக்கிருக்கோம், நீங்கள் வேறு பல நைட்டு எங்களுக்கு சாதகமாக அமையாமல் தான் இருக்குது, டு நைட்டாம் இல்லை டு நைட்டு அப்படின்னு சொன்ன உடனே ரவிசாஸ்திரியும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல அப்படின்னு. உடனே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கணுங்க, need to look deep down inside, நிறைய விஷயங்களை உள்ளே போய் பார்க்கணும், என்ன சரி என்ன பிரச்சனை எதை சரி பண்ணணும், அதெல்லாம் பார்த்தோம்னா சரி பண்ணிடலாம். சேலஞ்ச் இருந்துச்சு தான், ஆமாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதுக்காக உடனே அந்த ஓவர்களை வந்து கடந்து போயிட முடியுமா? நம்ம டஃப்பான நேரத்தில் பால் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி வந்துச்சுன்னா ஆடித்தான் ஆகணும், அதை எப்படி நம்ம எஸ்கேப் ஆக முடியும்? Challenge was there but we need to tackle. அதை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு தெரியணுங்க. கஷ்டமான பால் வந்துருங்கிறக்கா நம்ம என்ன பண்ண முடியும்? நாங்கள் சுமாரான பேட்டிங் இன்றைக்கி ஆடிவிட்டோம், அதுதான் உண்மை, வேறு எதுவும் கிடையாது. Didn't have enough runs on the board today, நாங்கள் வந்து இன்றைக்கி போதுமான அளவுக்கு ரன்களை அடிக்கலை அப்படின்னு சொன்னவர் அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, ball stopped, that has been the case even in the second innings stopped. அதாவது வந்து செகண்ட் இன்னிங்ஸில் கூட தான் கொஞ்சம் பால் ஸ்டாப் ஆகி வந்துச்சு, அதுக்காக எங்களுடைய ஆப்போசிட்டில் KKR அணி பாருங்கள் எந்திரிச்சு கிளம்பி போயிட்டாங்களா, அண்ணே பால் ஸ்டாப் ஆகி வருதுனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு மேலே ஸ்டாப் ஆகி நின்று பொறுமையாக அந்த பாலை ஃபேஸ் பண்ணி அடிக்கலையா, அந்த மாதிரி விளையாடி இருந்திருக்கணும். அதனால் வந்துட்டு நம்ம சும்மா காரணம் சொல்லக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி மகேந்திர சிங் தோனி ஓப்பனாக ஒத்துக்கிட்டார். அது வரைக்கும் சந்தோஷம். ruturaj gaikwad மாதிரி 50 ரன் வித்தியாசத்துலாம் தோற்று போனோம், ரொம்பலாம் இல்லை அப்படின்னு சொல்லாமல் போயிட்டார். அதனால் வந்துட்டு சந்தோஷம். நெக்ஸ்ட் அவர் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, today it stop in the first innings as well. First innings stop ஆகி தான் வந்துச்சு. With quality spinners it is டிஃபிகல்ட்டுங்க. We didn't get partnerships as well. So உள்ளே வர பேட்ஸ்மேனுக்கெலாம் வந்து கஷ்டமாகி போயிடுது. ஸோ ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒழுங்காக விளையாடி இருந்திருக்கணும் பவர் பிளேயில். ஓப்பனாக சரியாக விளாடாதனால அதுக்கடுத்து வர புது பேட்ஸ்மேன் மேலே டபக்கு டபக்குன்னு ப்ரெஷர் சரியாகி போயிடுது. ஸோ அவங்கக்கிட்ட வர குவாலிட்டி ஸ்பின்னர் இருக்கும்போது ப்ரெஷர் ஜாஸ்தியாகிடுது நம்ம மேலே அப்படின்றாப்புல. ஆமாத்தல தெரியும் நமக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு பவர் பிளே பேட்டிங்கை பற்றி சொல்கிறாரு. பவர் பிளேயில் என்னங்க நீங்கள் வந்து ரொம்ப மோசமாக விளையாடிட்டு இருக்கீங்களே CSK, மற்ற டீமெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அவங்களாம் 80 ரன் அடிக்கிறாங்க, குறைஞ்சபட்சம் 60வது அடிச்சிடுறாங்க, நீங்கள் எப்போத்தே 30 32 அடிச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் பவர் பிளே ஸ்கோர் ரொம்ப மோசமாக இருக்குது, 6 ஹிட்டிங்கே இல்லை, மாடர்ன் கேம் மாறிக்கிட்டே வந்துட்டுருக்குது, எல்லா இடத்துலையுமே எல்லா டீமும் வேறு மாதிரி வராங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோடனே இங்கே தான் காண்டானாப்புல தலை. மாடர்ன் கேம் எல்லா டீமும் மாறுறாங்கன்னு நம்மளை வந்து தூக்கி அடிக்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பதிலுக்கு என்ன பண்ணிட்டார் காண்டாயிட்டு, இங்கே பாருங்கள், மற்ற டீமோட ஃபஸ்ட்டு நம்ம கம்பேரே பண்ணக்கூடாதுங்க. எங்கள் டீமுக்குன்னு குவாலிட்டியான ஓப்பனர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க வந்து டெஸ்பரேட் ஆகிடக்கூடாது. ஸ்கோர் போர்டில் ஐயோ ரன் இல்லையே என்னடா பண்ணுறதுன்னு. ஆமாம், ரன் இல்லை தான், பட் அதை எப்படி சரி செய்கிறதுன்றதை பார்க்கணும். பவுண்ட்ரிஸ்லேயே கூட நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். நம்ம ஸ்ட்ரென்த் இதுதான் அப்படின்னா அந்த ஸ்ட்ரென்த்துக்கு தான் ஆட முடியும். இன்றைக்கி கண்டிஷன்ஸ் என்ன, இந்த கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்தால் நம்ம விளாட முடியும். சில மேட்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கொஞ்சம் நல்ல பவர் பிளே பேட்டிங் பண்ணியிருந்தோம். பட் ஓவராலாக பார்க்கும்போது மற்ற மேட்சுகள்லாம் நம்ம சரியாக விளையாடலை தான். பட் அதுக்காக உடனே வந்து மற்ற டீமையோ மற்ற வீரர்களையோ வேறு யாரையோலாம் கம்பேர் பண்ணி முதல்ல பேசக்கூடாது. அதை வந்து நான் ஒத்துக்க மாட்டேன். நம்மக்கிட்டேயே வந்து நல்ல குவாலிட்டியான ஓப்பனர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள வச்சே நம்ம வந்து டெஸ்பரேட் ஆகாமல் சரியாக விளையாடி கால்குலேட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். சில பவுண்ட்ரிஸ்களை போட்டு ஸ்கோரை கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு 60வது வரணும்ல பவர் பிளேக்கு. அதுவே வந்துட்டு அதுக்கப்புறம் டஃப் ஆயிரும்ல ஆப்போசிட் டீமுக்கு. அதை கான்சென்ட்ரேட் பண்ணணும் நாங்கள். அதனால் விக்கெட்ஸ் போயிடுச்சுன்னா மிடில் ஆர்டரில் வரவங்களுக்குலாம் வந்துட்டு பெரிய இது வந்துடுது, டென்ஷன் ஆயிடுது, ஸ்லாக் ஓவரில் அதுக்கப்புறம் அடிக்க முடியாமல் போயிருது. இதுதான் பிரச்சனை அப்படின்றத பற்றி மகேந்திர சிங் தோனி அவர்கள் தெளிவாக பேசியிருக்காரு. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பராக அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் படம். ஓகே, பாய்.